ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க, இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ரெமெடி தான், ஆனால் சூப்பரான ரெமெடி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் தான். நீங்கள் வந்து கத்தாழை வீட்டில் நீங்கள் வச்சு வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த ஜெல் கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கத்தாழை ஜெல் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் கொஞ்சம் கத்தாழை பெருசாக ஆகலை, சின்னதாக இருக்குது, அதனால் ஜெல் யூஸ் பண்ணுறேன். ஒரு மூணு பொருள் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு நம்ம ஃபேஸு ஃபேஸில் அப்ளை பண்ணி பார்த்தோன்னா சூப்பராக இருந்துச்சு. அதை தான் உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுத்துருக்கேன், பாருங்கள். செமையாக இருந்துச்சு. அந்த மங்குன்னு ஒரு இடம் இருக்கும், மங்கு வந்திருக்குல்ல, கண்ணெல்லாம் கருவளையம் இருக்கும் ஒரு சில பேர்த்துக்கு வெயிலில் போய்ட்டு வந்தாங்கன்னா, அதுக்கு சூப்பரான இது ரெமடி, அருமையான ரெமடி. நான் ஒரு அரை ஸ்பூன் வந்து ஜெல் எடுத்துக்கிட்டேன், கத்தாழை ஜெல் எடுத்துக்கிட்டேன், ஆலுவேரா ஜெல் எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் நம்ம வந்து மஞ்சத்தூள் கலந்துக்கலாம். மஞ்சத்தூள் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் அது கூட வந்து கொஞ்சம் தேன் கலந்துக்கலாம். நீங்கள் தேன் இல்லை அப்படின்னா நீங்கள் உருளைக்கிழங்கு சாறு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதை மூணுமே நீங்கள் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து ஃபேஸில் அப்ளை அப்ளை பண்ணிங்கன்னா அந்த மங்கு, அந்த புள்ளி புள்ளியாக சின்ன சின்னதாக இருக்கும், ஒரு சில பேர்த்துக்கு கருப்பு கருப்பாக சின்ன சின்னதாக இருக்கும், அதெல்லாம் கூட நல்லா போயிருச்சு. நான் வந்து இன்றைக்கி அப்ளை பண்ணி பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் வீடியோவே கொடுக்குறேன். ஒரு சிம்பிளான ரெமெடி தான், ஆனாலும் சூப்பரான ரெமெடி, செம்மையாக இருந்துச்சு. நேற்றுக்கு நான் கொஞ்சம் வீடியோ போட முடியல, கஷ்டமாக போச்சு எனக்கு. அதனால தான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சிம்பிளான ரெமடியாக இருந்தாலும் நல்ல நல்ல விஷயத்தை கொடுக்கணும்னு சொல்லி தான் இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்து கொடுத்துருக்கேன். பாருங்கள் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் இது வந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணால் போதும், அதுக்கு மேலே தேவையே கிடையாது. பத்து நிமிஷத்துக்குள்ளே சூப்பராக க்ளியர் ஆகிடும். ஃபேஸ் நல்லா க்ளோவாக சூப்பராக நல்லா ஷைனிங் ஆகிடும். செஞ்சு பார்த்துட்டு இது இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அருமையான டிப்ஸ் இது. எனக்கு நான் சொல்கிறத விட நீங்கள் தான் சொல்லணும், கமெண்டில் சொல்லணும். ரொம்ப சிம்பிளானது தான். நீங்கள் ஜெல் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டாலும் சரி, நீங்கள் கத்தாழை வீட்டில் வச்சுருந்தா அந்த நேச்சுரலாக கிடைக்கிறது இன்னும் ரொம்ப நல்லது இல்லையா ஜெல்லை விட. அதனால் வந்து வீட்டில் நீங்கள் வந்து ஆலுவேரா வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. அது சூப்பராக இன்னும் இன்னும் சூப்பராக இருக்கும் அது. அதனால் தயவுசெய்து வந்து நீங்கள் வீட்டில் இருந்து இருக்கிற பொருளை பயன்படுத்தி உங்களோட ஃபேஸை வந்து நல்லா அழகாக க்ளோவாக வச்சுக்கோங்க. அதுதான் நானும் சொல்ல வரேன். இது வந்து ஒரு சிம்பிளான ரெமெடி இருந்தாலும் ஒரு நான் போட்டு பத்து நிமிஷம் தான் ஆச்சு, நல்லா ஃபேஸ் கிளியர் ஆகிடுச்சு. இப்போ என்னோடய ஃபேஸை நீங்கள் பார்க்க பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிடும். வாங்க ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இப்போ நீங்கள் கையில் கூட கொஞ்சம் கை கூட கொஞ்சம் வெயிலில் போய்ட்டு வந்தால் கருத்து போய்டும், கை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கையில் கூட ஒரு பத்து நிமிஷம் போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. நான் வந்து இது மாதிரி தான் செஞ்சேன். நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். செஞ்சுட்டு எனக்கு வந்து நீங்கள் செஞ்சு நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். வணக்கம் கோபிநாத்.
இப்போ நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். இந்த ரெமெடி தான் நான் இன்றைக்கி செஞ்சு இப்போ சூப்பராக ரெடி பண்ணி நான் வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணேன். எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் டல்லாக தான் இருந்துச்சு ஃபேஸு. இப்போ கொஞ்சம் இதை அப்ளை பண்ண வர கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. நல்லா மஞ்சள் மஞ்சள் போ இதில் கலந்தது கலந்ததுனால கொஞ்சம் மஞ்சள் கலராகவும் நம்ம ஃபேஸ் இருக்கும்போது சூப்பராக இருக்குல்ல. ஆனால் வெளில நம்ம கிளம்பும்போது ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி இந்த இந்த ரெமடியை ரெடி பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாஷ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். மஞ்சள் நம்ம கலந்துருக்கனால ஃபேஸ் வந்து ஒரு மாதிரி பிஸ்கட் கலர் அந்த மஞ்சள் கலரில் ஒரு மாதிரி வேறு டபுள் கலரில் ஷைனிங்காக இருந்துச்சு. நீங்களே பார்ப்பீங்க பாருங்கள். இப்போ என்னோடய ஃபேஸை பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோலாம் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் ஒரு சிம்பிளான வீடியோ போட்டாலும் நான் வந்து பயன் பயனுள்ள வீடியோ தான் போடுவேன். அது உங்களுக்கு பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த ரெமடி எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஃபேஸு வந்து போட்டுட்டு நான் ஒரு பத்து நிமிஷம் கழித்து வாஷ் பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு. அது அந்த ஃபேஸை வாஷ் பண்ண ஃபேஸையும் நீங்கள் பார்த்துருங்க. கண்டிப்பாக கடைசி வரைக்கும் வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒரு நிமிஷம் இந்த வீடியோ கோபி ப்ரோ வீடியோ வந்து எடிட் பண்ணிகிட்ருக்கேன் கொஞ்சம் ஒரு நிமிஷம். இப்போ நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து நான் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். என்னோடய ஃபேஸ் ஒரு மாதிரி லைட் ரோஸு ஒரு லைட்டாக மஞ்சள் கலந்த மாதிரி ஒரு ஃபேஸ் இருக்கும் பாருங்கள். அது சூப்பராக இருந்துச்சு எனக்கு, டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் செஞ் நீங்களும் இந்த மாதிரி அப்ளை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த இந்த ஃபேஷியல்லேருந்து இப்போ நான் எத்தனையோ ஃபேஷியல் பண்ணியிருக்கிறேன். இது எனக்கு சிம்பிளாகவும் நல்லா அழகாகவும் கொஞ்சம் சூப்பராகவும் இருந்துச்சு எனக்கு. இது ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு. நீங்களும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. இன்னும் ஒரு நல்ல ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வீடியோலாம் நான் நான் ரெண்டு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போட்ட வீடியோலாம் வந்து வியூஸே போகலை. என்ன காரணம்னா நீங்கள் பார்க்கவே இல்லை, யாருமே பார்த்து சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. அந்த கண்ணாப்புண்ணான்னு வீடியோ ஓடுறதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு ரெமெடி சொல்லும்போது அதை வந்து பார்த்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேறீங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வீடியோ கூட ஆயிரம் வியூஸே போகல. இப்போ ஒரு வாரமாக நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஒரு வாரம் போட்ட வீடியோலாம் ஒன்று கூட ஒரு ஆயிரம் வியூஸ் கூட டக்குன்னு போக மாட்டேங்குது. பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. ஆனால் என்ன பயன் இருந்து என்ன கஷ்டமாக இருக்குது எனக்கு. ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டேன் நான். அதனால தான் நேற்றுக்கு நான் வீடியோவே போடலை தெரியுமா உங்களுக்கு. நான் ஏன் நேற்றுக்கு வீடியோ போடலன்னு கேட்டிங்களா யாராவது? நான் நேற்றுக்கு வீடியோ போடாத காரணம் என்ன தெரியுமா? அதுக்கு முந்தின நாள் போட்ட வீடியோலாம் வியூஸே போகலை. ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. நான் வீட்டில் வந்து இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா, அரிசி வந்து ஊற வச்சு செய்கிறதில்ல, அரிசி நான் வந்து வாங்கி மொத்தமாக பொடியாக நான் வந்து இப்போ மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதனால் நான் பொடி எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் ஒரு விதத்தில் அதனால் ஒரு ஒரு வேளை வியூஸ் போகல என்னமோன்னு எனக்கு அது ஒரு சந்தேகம். ஆனால் நீங்கள் வந்து என்னோடய என்னோடய சேனலுக்கு வியூஸ் கொடுக்க மாட்டேறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து பார்த்தா தான் நாங்கள் முன்னேறலாம். எங் எங்களோட வாழ்க்கை இப்போ உங்களோட கையில் தான் இருக்குது. உண்மை தான், நான் உண்மையை தான் சொல்கிறேன். அதனால் நீங்கள் வீ வீடியோ பார்த்து எனக்கு வியூஸ் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸு, சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நான் அதனால தான் மனசு உடஞ்சி போய் தான் நேற்றுக்கு நான் வீடியோ போடல. நேற்றுக்கு வீடியோ போடாததுக்கு காரணமே அதுதான், வேறு ஒரு காரணமும் இல்லை. வீடியோ போடாததுக்கு காரணம் நேற்றுக்கு வந்து என்னடா நான் போடுற வீடியோலாம் ஒரு நாளைக்கு ஐநூறு வியூஸ் கூட போக மாட்டேங்குதுன்ட்டு எனக்கு ஒரு மனசு வேதனை தான், வேறு ஒன்றும் கிடையாது. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.